ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோஸ் வந்து ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்தில் நல்ல ஒரு செவலை கன்று கிடேரி கண்ணோட ஒரு காராம்பசு கிடேரிங்க. நல்ல கறவைத்திறன் வந்து நல்ல கறவைத்திறன், அதிக கறவைத்திறன் கொண்ட ஒரு காராம்பசு கிடேரி. 6 பல் ரெண்டாம் நீத்தில் நல்ல ஜெட் பிளாக்கில் ஒரு துளி வெள்ளை மறையோ கடக்கன் புளியோ எதுவும் இல்லாமல் நல்ல குணவனத்தில் அருமையான கிடேரிங்க. பார்த்தீங்கன்னா வெச்ச காலை எடுத்து வைக்காத மாதிரி நல்ல குணத்தில் ரொம்ப நாளாக தொலைவிட்டு இருப்பீங்க. ஒரு இளம்பா வேணும், ஒரு காராம்பஸ் கிடேரி வேணும், நல்ல குணவனத்தில் வேணும், நல்ல கறவைத்திறனோட வேணும். மடிகாம்பு பார்த்து நல்ல மடிகாம்பு, காம்பில் ஒரு ஒரு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இன்ச் நீர் நிலத்தில் ஒவ்வொரு காம்பு, நல்ல காம்பு பார்த்திங்கன்னா பூவாட்டை. மாடு பார்த்திங்கன்னா நல்லா சாதுவான குணங்க. மாடு பார்த்திங்கன்னா உட்காந்து எந்திரிச்ச வரைக்கும் வீடியோ எவ்வளோ என்ன தெளிவாக வீடியோ போட்டுருங்க. ஆனால் நக்கிக்கிட்டு கண்ணை நக்கிட்டு எவ்வளோ சாதுவாக நிற்கிது பாருங்கள். ஒரு காலை எடுத்து வச்ச காலை துளி கூட எடுத்து வைக்காமல் அவ்வளோ குணத்தில் அருமையான மாடு. ஒரு ரெண்டாம் நீத்தில் 6 புள்ளி கிடேரியில் இன்னும் ஒரு 10 ஈத்துக்கு வச்சுக்கிற மாதிரி நல்ல ஒரு காராம்பஸ் கிடேரி வேணும் நமக்கு தேவை தேவை சொல்லாங்க. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா ஒரு கோயில் பூஜைக்கோ இல்லை வீட்டு குழந்தைங்களுக்கு காராம்பஸ் பாட்டுப்பால் கொடுக்கணும், அது மாதிரி வந்து ஒரு காராம்பஸ் மாட்டுப்பால் வேணும் அப்படின்னு வேணுங்கிறவங்க இந்த மாட்டை தேவை செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். ஒரு எக்ஸாம்பிள் சராசரி இந்த கறவையோட நேரம் ஒரு 2 லிட்டர் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு காராம்பஸ் கிடேரி காராம்பஸ் கிடேரி கறவை பார்த்தீங்கன்னா காலையில் 2.5 சாயந்தரம் 2 லிட்டருங்க. கண்ணுக்கு போக நீங்கள் காலையில் 2 லிட்டர் சாயந்தரம் 2 லிட்டர் நீங்கள் கறந்து கண்ணு விட்டாலும் கண்ணால் வேணும் முடியும். நல்ல தெளிவான கிடேரிங்க, நல்ல மடியாளுங்க. மடி பார்த்தி நல்ல தெளிவான மடி, நல்ல நரம்போட்டத்தில் நீங்கள் வேணாலும் ஒரு நேரத்துக்கு 2 நேரம் வந்து நம்ம நேரில் வந்து பீச்சு பார்க்கறனாலும் பார்க்கலாங்க. நல்ல கிடேரி ஜெட் பிளாக்கில் நல்ல கொம்பு தலையில் பயிர் கொம்புல நல்ல மடிகாலில் நல்ல கறவை திறனோட ஒரு கிடேரி வேணும் அப்படின்னு தேவை சொல்லாங்க. நீங்கள் வேணுங்கிறீங்க மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. நேரில் வரனாலும் வந்து ஒரு நேரத்துக்கு 2 நேரம் கறந்து பார்க்கலாம். இல்லை ஃபோன் மூலிமா நீங்கள் கறை வீடியோ பார்க்கணும், நீங்கள் வீடியோ கால் மூலிமா நம்ம கறக்கிற கறவை எப்படி குணத்தில் எப்படி நிற்கிதா இல்லையா, நம்ம சொன்னங்க அனைத்தும் இருக்குதா இல்லையான்ட்டு நீங்கள் வீடியோ கால் மூலியமாக பார்த்து கூட அட்வான்ஸ் பண்ணுற கூட பண்ணலாங்க. நல்ல மாடாக வேணும், ரொம்ப நாளாக தொலைவிட்டு இருப்பீங்க, நல்ல கறவையில் வேணும், எனக்கு நேரம் 2 லிட்டரில் காராம்பஸ் வேணும். காராம்பஸ் கிடையாது. காராம்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேருங்க. 100ல் ஒரு மாடு தாங்க வெள்ளை புலி இல்லாமல் எது இருக்குங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல கறவை திறன் கொண்ட மாடுங்க. வெள்ளைப்புலியும் இல்லாமல் நல்ல கறவையும் உண்டு, குணமும் உண்டு, அனைத்து அம்சங்களும் உண்டு ஒரு கிடேரி. அது கிடேரி கண்ணோட நல்ல கிடேரி. ஒரு மோதமான மாடு வாங்குறவங்க கூட ஃபஸ்ட் டைம் இப்போ மாடு வாங்குறவங்க கூட தேவை செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்ம அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. கொண்டாந்து இறக்கி கொடுத்து நம்ம இருக்கிற சொன்னது சுழி சுத்தமோ நம்ம சுழி சுத்தம் அதெல்லாம் என்னென்ன சொல்லியிருப்போமோ அதெல்லாம் தெளிவாக இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு நீங்கள் கறந்து பார்த்து கூட நீங்கள் இறக்கி கொடுத்து கறந்து காமிச்சு பார்த்து கூட பணம் கொடுக்கலாங்க. ஆனால் தெளிவான கிடேரியே வேணும், நல்லா ஜெட் பிளாக்காக கிடேரியே வேணும், ஒரு காராம்பஸ் கிடேரியே வேணும். ரொம்ப நாளாக தொலைவிட்டு இருப்பீங்க, குணத்தில் வேணும், நல்லா வெள்ளை மரம் இல்லாமல் வீட்டுக்கு வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக தொலைவிட்டு கூட கொடுக்குறீங்க கூட எடுக்கலாங்க. ஆனால் நல்ல கிடேரியே வேணும், நல்லா வேணும், அழகாக வேணும், ஒரு ஜெட் பிளாக்கில் மரம் இல்லாமல் வேணும் நமக்கு தேவை நம்ம தேவை செய்யலாங்க. நன்றி.